வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து கோயம்புத்தூருக்கு தாங்க வந்திருக்கோம். கோயம்புத்தூர்ல யார் கூட இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து வேர்ல்டு ஃபுட் யூடியூப் சேனல் அண்ணன் கூட தான் இருக்கோங்க. பாருங்க, நம்ம சம்பத் அண்ணன் பக்கத்துல இருக்காங்க, அடுத்து நம்ம சிவகண்ண அண்ணனும் இருக்காங்க. இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா நாட்டு கோழி இங்க பாருங்க, உரிச்சு மஞ்சளை தடவி தொங்க விட்டுருக்காங்க. நாட்டு கோழியில மலபார் பிரியாணி செஞ்சு தரேன்னு இருக்காங்க. அண்ணன் தான் செய்ய போறாங்க. நமக்கு வந்து மலபார் பிரியாணி எல்லாம் தெரியாது. அண்ணன் செஞ்சு தர போறாங்க. எப்படி செய்யறாங்கன்னு பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம எடுத்துட்டு போயிட்டு ஆசிரமத்துக்கு கொடுக்க போறோம். ஆசிரமத்துக்கு தானே
ஆமாம், ஆசிரமம் தான் கொடுக்க போகிறோம். இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா தலப்பாக்கட்டி பிரியாணி, இல்லைனா ஆம்பூர் பிரியாணி, இல்லை ஹைதராபாத் பிரியாணி, அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டைல் இருக்குது. இது வந்து ஆம்பூர் ஸ்டைலில் தாங்க பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஸ்டைல்லே வரும். ஆனால் ஹைதராபாத் பிரியாணி கிடையாது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம அண்ணன் கூட சேர்ந்து நம்மளும் வேலை செய்ய போறோம். வாங்க.
தம்பி போயிடலாமா?
ஆ போயிடலாம்.
வாங்க வாங்க,
அண்ணனோட திருமண வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. வேர்ல்டு ஃபுட் இப்ப அண்ணனோட சேனல் நேம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க.
நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி எடுத்துடலாமா?
எடுத்துடலாம் எடுத்துடலாம். ஒரு மணி நேரமா நடக்க வச்சுட்டு வரீங்க, எங்க கிளீன் பண்ண விடுறீங்க? அதை
அது பெரிய ஆ கொஞ்சம் உள்ள இந்த ஆ
தண்ணி உள்ள போயிடுச்சே.
அப்புறம் இந்த மூணு கோழி முன்னாடி வர வச்சுட்டுமா?
அன்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா கோழியை சுத்தம் பண்ணி நல்லா அலசியாச்சு. இப்ப எடுத்துட்டு போயிட்டு அண்ணன் சொன்ன மாதிரி கேரளா பிரியாணி, அது என்ன பிரியாணினா மலபார் பிரியாணி செய்ய போறோம்.
மலபார் பிரியாணி. மலபார் பிரியாணி வாங்க சாப்பிடுவோம்.
எதுக்கு பண்றீங்க?
கோழி
நல்லா அலசியாச்சு சுத்தமா, கொட்டெல்லாம் எடுத்து.
ஜி கட் பண்ணிடுறீங்களா?
வைங்க வைங்க வைங்க. ரெண்டு கிலோ வெட்டுங்க. நாலு பீஸ் எடுத்துருங்க. மலபார் பிரியாணி அப்படின்னாவே ட்ரெடிஷ்னலாக சீரக சம்பா அரிசியில தான் பண்ணணும். நிறைய பேர் வந்து பாசுமதி அரிசியில பண்றாங்க. நம்ம சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கோம். சீரக சம்பா ஊற வச்சிடலாம்.
இல்லைங்க, அண்ணா கொஞ்சம் பேசாதீங்க.
நண்பர்களே, அண்ணன் வந்து மலபார் பிரியாணிக்கு பாத்தீங்கன்னா மசாலா கலக்க போறாங்க. முதல்ல சிக்கனை கொட்டிட்டாங்க. அடுத்து என்னென்ன போடுறாங்கன்னு ஒண்ணு நம்ம பாத்துடலாம். இப்ப
மலபார் பிரியாணிக்கு நாட்டுக்கோழியை மசாலா போட்டு ஊற வைக்கணும். என்னென்ன மசாலான்னு பார்த்துருங்க. மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், மிளகாய் தூள் போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா போட்டுடலாம். பிரியாணி மசாலானா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் இதெல்லாம் பவுடர் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் போட்டுருவோம். தயிர் ஊற்றிக்கலாம். எதுக்கு தயிர் இந்த அளவுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னா இந்த மலபார் பிரியாணி ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக தான். ரெண்டாவது சிக்கன் நம்மளுக்கு நல்லா சாஃப்டா வெந்து வரும். மல்லி இலை போட்டுக்கலாம், புதினாவும் போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா நம்ம கிண்டி விடுவோம். நான் கொஞ்சம் பேசாதீங்க. சுப்பே மூடிடலாமா?
ஏன்னா மூடிடலாண்ணே,
மூடிவிடு. உப்பு தான் நம்மளுக்கு பண்றாரு. சுப்பு மூடிடலாமா?
மூடிடலாண்ணே. இந்தாங்க, இந்த இருக்கு பிளேட்டு.
மூடிடு, அப்படியே போடு. அவ்வளோதாங்க, மூடி வச்சாச்சு. இது ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். மலபார் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல பொரிச்சு நம்ம எடுக்கணும். அது கூடவே முந்திரியும் திராட்சையும் பொரிச்சு எடுக்கணும்.
பார்த்து பொறுமையா போடுங்கண்ணே.
அது கூடவே கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கலாம். எதுக்கு தூள் உப்பு போடுறோம் அப்படின்னா நல்லா கோல்டன் கலர்ல நம்மளுக்கு உடனே ஃப்ரை ஆகி வரும், அதுக்காக எடுத்துடலாமா?
மலபார் பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசியை நம்ம போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அதுக்கு தான் இவ்வளவு பெரிய செட்டி.
அப்படிதானடா?
ஆஹா. அரிசி வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊத்திக்கலாம்.
கோயம்புத்தூர் தண்ணி.
அடுத்தது முந்திரி பொரிச்சு எடுத்துக்கலாம்.
கூட
கண்டிப்பா.
எடுத்தாச்சு. இன்னொரு அடுப்புல நம்மளுக்கு அரிசி வெந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பிரியாணி தாளிக்க போறோம். எப்படின்னு பாருங்க, ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும் இந்த ஸ்டைலு.
ஆயில்,
பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிபத்திரி, பிரியாணி இலை,
இல்லாம
மிளகா
போடலாம். வந்து இஞ்சி பூண்டு விழுது அப்படியே சேர்த்துப்போம். மசாலால ஊற வச்ச சிக்கனை அப்படியே சேர்த்துக்கலாம்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
சால்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு கரெக்டாக இப்போ சொல்கிறேன். ம்,
சுட சுட கை வேக போது
எப்பா
சூடா இருக்கா?
இல்ல இல்ல சால்ட் இல்லையா?
கொஞ்சம் இருக்கு.
எனக்கு கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கு, புளிப்பு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
புளிப்பதியமாக இருக்கா?
ஏன்னா ம் நான் சாப்பிட்றேன்.
பிரியாணி சாப்பிட்ருவியா? மலபார் பிரியாணி சாப்பிட்ருக்கியா?
இல்ல நான் இதுவரை சாப்பிட்டது இல்லைண்ணே.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
அப்பா வாசமே கம கமன்னு இருக்குண்ணே.
அரிசி போட்டுடலாம்.
சீரக சம்பா அரிசி ஊற வச்சிருக்கு நல்லா.
கிராம்பு போட்டுக்கலாம். பிரியாணியில் அது கூடவே பட்டை கொஞ்சம் போட்டுருவோம். தூள் உப்பு. மலபார் பிரியாணிக்கு ரோஸ் வாட்டர் வந்து ரொம்ப கட்டாயமாக சேர்க்கணும். ரோஸ் வாட்டர் ஊற்றிடலாம். புதினா அப்படியே அரிசி ஒரு அரை வேக்காடு நம்ம வேக வைக்கணும். என்ன தம்பி இந்த சூடு கூட தாங்க முடியலையா?
இருக்கு இருக்கு.
சாப்பிட்டா இருப்போம் போல இருக்கு. நம்ம அடிக்கிட்டேங்க. அந்த கரண்டி இருங்க இருங்க அந்த கரண்டி ஆனியனை போட போகிறோம். இந்த ரெசிபிக்கு வந்து இந்த ஃப்ரைடு ஆனியன் தான் ரொம்ப மெயினான முக்கியமாக. அது கூடவே கொஞ்சமாக பொரிச்ச முந்திரி, அதுக்கப்புறம் திராட்சை, அதுக்கு மேலேயே நெய் ஊற்றிடலாம்.
பொரிச்ச முந்திரி
அதுக்கு மேலே புதினா இலை போட்டுக்கலாம். அடுத்ததான் மல்லி இலை போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு மேலே மறுபடியும் நம்ம ரைஸ் போடணும். ஏற்கனவே சிக்கனில் வெந்துட்டு இருக்கும்போது எடுத்து வச்ச தண்ணி இருக்குது.
டைலாக் சொல்லிடணும் போன.
மறுபடியும் பொரிச்சு வச்ச முந்திரி போட்டுருவோம். அப்படியே ஃப்ரை பண்ண வெங்காயமும் போட்டுருவோம். பிரியாணி தம் உடைச்சாச்சு. இந்த பிரியாணி பொறுத்த அளவுக்கு ஒன்றா நம்ம கலக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எடுக்கணும். பூரா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
வா, வாசனையும் கம கமன்னு இருக்குது.
அதே தான். வினோத் வினோத் வினோத், ஏ வினோத் ஏதாவது சொல்றா, இருக்கேன் இல்லைன்னு ஏதாவது சொல்லுடா.
நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா சமைச்சு உடனே வந்து அந்த சூடு குறையாம ஆசிரமத்துக்கு எடுத்து வந்தாச்சு. ஆசிரமத்துக்கு எடுத்து வந்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்ப
நான் வினோத்து வினோத்து வினோத்துங்கிறேன்.
சாப்பாடு எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கோம்.
போமா
சரிங்கண்ணா,
பீஸ் போடுவா? என்ன சரி, இதுதான்
நாட்டுக்கோழியில வந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
அண்ணன் ரொம்ப நாள் பழக்கம் போல இருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு.
நிறைய பண்ணிருக்காங்க.
ம் அண்ணன் விசாரிச்சுட்டே இருக்காங்க வரவங்க எல்லாம்.
அப்படியே நிற்கிறியா? நான் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன்.
எங்க அம்மாங்க? ரைஸ் அம்மாங்க சாரா வீட்லையா? பிரியாணி சாப்பிட்றியா? பிரியாணி சாப்பிட்றியா?
எங்க சொந்த காசுலயும் நாங்க செய்வோம். ஏன்னா எங்க ஊர்ல அது மாதிரி காசா கேக்குறாங்க, அதான் ஒரு பிரச்சனை.
ம்
இப்போ நான் வந்து என்ன அந்தாண்ட தான் சேரணும். அதான் எனக்கு வயிற்று சூழ்நிலை அமையலைங்க.
யாருக்கும் கொடுக்குறோம்.
சூடா இருக்கு.
இல்லை, அதான்
நண்பர்களே, இதுவரை பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஆசிரமத்துக்கு நிறைய நாள் எடுத்துட்டு போய் கொடுக்கணும்னு நாங்க வந்து ஆசைப்படுவோம். ஆனா எங்க ஊர்ல வந்து கொடுக்க விட மாட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி காசா கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்பாங்க. முத தடவை அண்ணன் கூட வந்து ஆசிரமத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ணன் கூட வந்து இங்க சாப்பாடு கொடுக்கும்போது எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது. எனக்கு அடுத்தடுத்த தடவை வந்து நானே வந்து நாங்களே செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. ஏன்னா உங்களால முடிஞ்ச உதவி கூட நீங்க கூட செய்யலாம். ஆசிரமத்துக்கு நேரடியா போய் கூட
ஆனா உங்களால முடிஞ்சது என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு காசு பணமா கொடுக்காம சாப்பாடா பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே கரெக்டா போய் சேரும்.
ஆமா,
சாப்பாடு ஏதாவது பொருளா
ஏன்னா நீங்களே கண்குளிர பாத்துருவீங்க.
பொருள் உதவியா கூட செய்யலாம், துணி அது மாதிரி
ஆமா, நீங்களே கண்குளிர பாத்துருவீங்க அவங்களுக்கு சாப்பாடு அவங்க சாப்பிடுறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆசிரமம் அப்படின்னாவே வெஜிடேரியன் தான் நிறைய பேர் பண்றாங்க. ஆனா வெஜிடேரியன் வந்து ஆசிரமத்துல எப்பவுமே கிடைச்சிட்டு தான் இருக்கும். நான்வெஜ் தான் அவங்களுக்கு கிடைக்காது.
வாரத்துக்கு எப்பயாச்சும் தான் சாப்பிடுவாங்க.
நான்வெஜ் தான் விரும்புவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்ஜா பண்ணி நீங்களும் கொடுங்க.
அண்ணன் உண்மையிலே சொல்லணும்னா வேற லெவலுங்க. உண்மையிலே அண்ணன் வந்து என்னால எப்படி சொல்றதுனே தெரியல அந்த வார்த்தையை. உண்மையிலே வேற லெவலு. அண்ணன் வந்து அண்ணன் வந்து அப்பப்போ வந்து இங்க வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்களா.
அப்படிலாம் கிடையாது தம்பி, அப்படிலாம் கிடையாது.
இப்பதான் வந்த உடனே எல்லாரும் அண்ணனை விசாரிக்கிறாங்க, எப்படி இருக்கீங்கன்னா எப்படி இருக்கீங்க, வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. எனக்கே வந்து இதாயிடுச்சு. அண்ணனோட திருமணம் கூட இங்கதான் நடந்துதான்.
ஆமா ஆமா.
ஆமால இங்கதான் நடந்தது. அதெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க அண்ணன் அவங்களோட சேனல்ல. அண்ணனோட திருமண வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. வேர்ல்டு ஃபுட் இப்ப அண்ணனோட சேனல் நேம் கீழ் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. அடுத்தடுத்த தடவை எங்களால இங்க வந்து கொடுக்க முடிஞ்சனால நாங்க வந்து கொடுக்குறோம். உங்களால முடிஞ்ச உதவி நீங்க செய்யுங்க. உண்மையிலேயே உண்மையா சொல்லணும்னா இதுவரை நான் வந்து ஆசிரமத்துக்கு வந்தது கிடையாது. இவ்வளவு பெரிய ஆசிரமத்துக்கு நான் இதுவரை முதல் தடவை தான் வந்திருக்கேன். இதுவரை நான் எங்க ஊர்லயும் ஆசிரமத்துக்கு நான் போனது கிடையாது, உள்ள போய் பார்த்ததும் கிடையாது. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சோம்னா அந்த ரோட் சைட்ல இருக்கிறவங்களுக்கு தான் எடுத்துட்டு போய் கொடுப்போம். ஆனா இப்பதான் தெரியுது ஆசிரமத்துக்கு உள்ள வந்தா எப்படி இருக்கும் என்னன்னு வந்து இன்னைக்குதான் வந்து எனக்கே தெரியுது. அண்ணனாலதான் நீ உள்ள வர முடிஞ்சது. நீங்களே வந்து நேரடியா வந்து உங்களால உதவி செய்ய முடிஞ்சா நீங்களே வந்து செய்யலாம். அப்படி இல்ல எங்க மூலியமா நீங்க செய்யணும்னு நினைச்சினாலும் நீங்க வந்து உதவி செய்யலாம். நம்ம மட்டும் இல்ல, நம்ம வேர்ல்டு ஃபுட்டி பண்ணனு நம்ம கூட வந்து நம்ம ஹெல்ப்புக்கு வந்துருவாங்க. இந்த ஆசிரமத்து உள்ளேயே அவங்க கூடயே சேர்ந்து ஒன்னா சமைச்சு அவங்க அவங்களுக்கே நம்ம வந்து உணவு வந்து எல்லாருக்கும் பரிமாறிடலாம். உங்களால முடிஞ்ச உதவி நீங்க செய்யலாம்.